திருப்பாடல் 105. தாவீது அரசர் பாடிய வரலாற்று சிறப்பை எடுத்துக் கூறும் அழகிய திருப்பாடல். இஸ்ராயேல் மக்களுக்கு கடவுள் செய்த நன்மைகளையும் ஆபிரகாம் முதல் வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டிற்கு வந்து சேர்ந்தது வரை கடவுளின் வழிநடத்துதலை எடுத்து கூறும் அழகான திருப்பாடல். கடவுளின் உடன்படிக்கை, வல்ல செயல்கள் மற்றும் வழிநடத்துதலை தெளிவாக கூறும் திருப்பாடல் இந்த திருப்பாடல். கடவுளின் செயல்களை எடுத்துச் சொல்லுவதன் வழியாக நம்மையும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு வாழ அழைக்கும் அழகிய திருப்பாடல் இந்த திருப்பாடல்.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். நாட்டில் அவர் பஞ்சம் வரும்படி செய்தார். உணவென்னும் மூன்று கோலை முறித்து விட்டார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர்களுக்கு முன் ஒருவரை அனுப்பி வைத்தார். யோசேப்பு என்பவர் அடிமையாக விற்கப்பட்டார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர்தம் கால்களுக்கு விலங்கிட்டு அவரை துன்புறுத்தினர். அவர்தம் கழுத்தில் இரும்பு பட்டையை மாட்டினர். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேறிற்று. ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என மெய்ப்பித்தது. பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். மன்னர் ஆள் அனுப்பி அவரை விடுதலை செய்தார். மக்களினங்களின் தலைவர் அவருக்கு விடுதலை அளித்தார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் அவரை தம் அரண்மனைக்கு தலைவராக்கினார். தம் உடைமைகளெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.